அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரஸ்யா உக்ரைனுக்கு இடையில வந்து நடைபெற போரை பற்றின ஒரு செய்தி தான் இது. நேற்று முன்தினம் ரஸ்யா உக்ரைன்ல மிக முக்கியமான ராக்கெட் பிளான்ட் மீது வந்து நேட்டோக்கு சொந்தமான ஒரு ராக்கெட் பிளான்ட் மீது வந்து ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்தியிருந்தது. அந்த தாக்குதலில் வந்து நடத்தப்பட்ட வந்து அந்த சேத விவரங்களை பற்றினதோட வந்து அதுக்கு பயன்படுத்தின வந்து அந்த மிசைலை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா இஸ்கந்தர் எம் 9K720ன்னு சொல்கிற மிசைலை பயன்படுத்தி தான் இந்த தாக்குதலை வந்து துல்லியமாக ரஷ்யா வந்து நடத்தினது. இதில் வெயிட் எடுத்தேன்னு சொன்னாக்கா 700 கிலோகிராம் வெயிட், 10 மீட்டர் நீளம் கொண்ட இந்த மிசைலை 100 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து தான் மிக துல்லியமாக இந்த பிளான்ட் மீது வந்து ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தின. D3 சைடில் வந்து கிட்டத்தட்ட 100க்கு 65% வந்து கொண்டு லொஸ் ஆயிருக்கிற. D2 side எடுத்தேன்னு சொன்னாக்கா 80% மேலே வந்து லொஸ் ஆயிருக்கிற. D1 side எடுத்தாலும் வந்து 160% மேலே லொஸ் ஆயிருக்கிற. D2ல இன்னொரு சைடு ஒன்று இருக்கிற, அதுவும் 165% மேலே வந்து லொஸ் ஆயிருக்கிற. இந்த பிளான்ட்டை வந்து கொண்டு வீடியோ காட்சியில் எடுத்தேன்னு சொன்னாக்கா ராக்கெட் பிளான்ட், இது ஒரு அட்வான்ஸ் ராக்கெட் பிளான்ட் ஃபேக்டரி ஒன்று தான் இது. சம்பூர்ணமாக வந்து மூடக்கூடிய ஒரு நிலைக்கு தான் அது தள்ளப்பட்டிருக்கு. அவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் அந்த வீடியோ காட்சியினூடாக நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனும் ரஷ்யா மீது வந்து ட்ரோன்களை பயன்படுத்தி அவர்களுடைய வந்து ஆயில் ஃபேக்டரிகள் மீதும் சரி, ஆயில் சைடுகள் மீதும் சரி, பவர் பிளான்ட்கள் மீதும் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்களையும் எந்த குறைச்சலும் வந்து இல்லை. நேற்று முன்தினம் மல்டிபிள் உக்ரைன் ட்ரோன்ஸ்களை வந்து பயன்படுத்தி எலக்ட்ரிக்கல் சப்ஸ்டேஷன் சப்ளை பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு பிளான்ட் மீது ரஷ்யாவில் உக்ரைன் ஒரு ட்ரோன் வந்து படையை வச்சு ஒரு தாக்குதல் ஒன்றை வந்து நடத்தின. அதுவும் வெற்றிகரமாக வந்து கிரஸ்னோடர் கிரைன் சொல்கிற இந்த இடத்துல தான் ரஷ்யாவில் இந்த தாக்குதல் வந்து நடத்தினது. அப்போ இந்த தாக்குதலால் வந்து கொண்டு ரஷ்யாவுக்கும் பெரிய ஒரு வந்து கொண்டு பொருளாதார ரீதியாக வந்து கொண்டு அங்கே பெரிய ஒரு சேதத்தை உண்டு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியில எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. ரஷ்யா 142 ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைன் மீது நடத்திய அந்த தாக்குதல்லையும் கிட்டத்தட்ட 100க்கு 13 வந்து கொண்டு ட்ரோன்கள் தான் வந்து 142ல் 13 ட்ரோன்கள் தான் வந்து கொண்டு சரியான வந்து இலக்கை வந்து கொண்டு அடைஞ்சேன்னு சொல்கிற வந்து கருத்தை வந்து உக்ரைன் வந்து சென்னாலும், அப்போ ரஷ்யா முக்கியமாக வந்து ட்ரோன்களை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா ஈரான்ட வந்து கொண்டு சூசைட் ட்ரோன்கள், ரஷ்யா தயாரிப்பு ட்ரோன்கள், முக்கியமாக வந்து அட்வான்ஸ் வந்து கொண்டு ட்ரோன்களை தான் வந்து ரஷ்யா உபயோகிச்சது. உக்ரைன்ட கருத்து என்றைக்கும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக வந்து இல்லை. 142 வந்து ட்ரோன்களில் குறைஞ்சது வந்து 100 ட்ரோன்களாலும் ரஷ்யாவினுடைய அந்த தாக்குதலுக்கு உக்ரைன் வந்து இலக்காக இருக்கக்கூடிய ஒரு அபாயம் நிச்சயமாக இருக்கிறது. இந்த தாக்குதலை பற்றின வந்து சேத விவரங்கள் வந்து கொண்டு எங்களுக்கு கிடைச்சல்ல, கிடைச்சவுடன் அதையும் நான் உங்களுக்கு வந்து கொண்டு சொல்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ்கள் மூலம் எனக்கு பதிவிடுங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.